ஒரு பெரிய தொடக்கத்துக்கு வந்து ஆரம்பத்திலேயே வைக்கப்பட்ட முற்றுப்புள்ளி. இந்தியா முழுக்க ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவனம் அப்படின்னு நினைக்குது. இன்னைக்கு வந்து சொல்றாரு நயினார் நாகேந்திரன், அயோத்திய ஆனா என்ன தமிழ்நாடு அப்படின்னு கேக்குறாரு. இது வந்து எவ்வளவு பெரிய வன்மம். நான் வந்து ஒரு முழு இந்துத்துவவாதி அப்படிங்கிறத வந்து எல்லா இடத்துலயுமே வெளிப்படுத்திட்டு இருக்காரு. ஒரு நீதிபதிக்கான வரைமுறைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே அவர் மீறிட்டு இருக்காரு. பாஜக இந்த மாதிரியான கலவரங்களை தூண்டிவிட்டு எப்படியாவது தன்னை ஆட்சி கட்டிலில் அமர்த்திவிடும் என்று கனவு கண்டு கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இப்போது வந்து கவலையில ஆழ்ந்துட்டாரு. 2026 தேர்தலுக்கு 6 மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட அஜெண்டா தான் இந்த thiruparankundram issue. கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில், குறிப்பாக madurai யில் திருப்பரங்குன்றத்தில் நடந்த சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் வந்து பேசு பொருளாக இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல வந்து தீபம் ஏற்றுவதற்காக போனதாகவும், இன்னும் சொல்லப்போனா சிவனுக்கு மிகவும் உகந்த அண்ணாமலை தீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த அந்த நாள்ல முருகனுக்கான இது நாளா ஆக்கி முருகனுக்கு வந்து நாங்க வந்து தீபம் ஏற்ற போனோம், எங்களை வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கிற ரீதியில வந்து இந்து கட்சிகளும் பாஜகவும் பாஜகவோட கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து அரசை வந்து குறை சொல்லிட்டு அதை வந்து ஒரு பெரிய ஒரு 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 பிரச்சனையாக்கி கலவரமாக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா அது எதுவுமே நடக்கல. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு அதை எவ்வாறு அணுக வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு மிகவும் அரசியல் முதிர்ச்சியுடன் அதே நேரத்துல கொள்கை தீரத்துடனும் நடந்து கொண்டார் நம்முடைய முதல்வர் அவர்கள். முதல்ல இதுல ஒரு விஷயத்த பார்த்துருவோம். என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய தொடக்கத்துக்கு வந்து ஆரம்பத்திலேயே வைக்கப்பட்ட முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு சம்பவம், இந்த சம்பவத்தோட அவங்க நிறுத்தணும்னு நினைக்கவே இல்லை. இது வந்து ஒரு ஒரு தொடக்க புள்ளியா வச்சு அதன் மூலமாக தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து கலவரங்களால கொண்டு போகணும், கலவரத்துக்கு வந்து கொண்டு போய் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையிலேயே தமிழ்நாட்டை வச்சுக்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து பிளான் பண்ணாங்க. ஆனா அந்த திட்டங்களை வந்து சுக்கு நூறா ஆக்கிட்டாரு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதுவும் அவர் நினைத்திருந்தால் அந்த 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 சம்பவத்தை வைத்து இன்னும் பெரிய அரசியல்லாம் செய்திருக்கலாம். ஆனால் அப்படிலாம் அரசியல்லாம் எதுவும் செய்யாமல், எனக்கு முக்கியம் வந்து தமிழ்நாட்டோட அமைதி தான் முக்கியம், சட்டம் ஒழுங்கும் அமைதியும் தான் முக்கியம், ரெண்டாவது தமிழ்நாட்டு மக்களோட பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஒரு உறுதியா நின்று வென்று காட்டியிருக்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுல வந்து இருந்த ஆட்சியா இருந்திருந்தால் அவங்க நினைத்தது வந்து நடந்திருக்கும். ஆனால் அப்படி ஒன்று வந்து இப்ப கிடையாது. இந்த ஆட்சி வந்து முழுக்க முழுக்க எந்த விதமான ஆதிக்க சக்திகளுக்கும் இடம் கொடுக்காமல், எந்தவித பிளவுபடுத்தும் பிரிவினைவாத சக்திகளுக்கும் இடம் கொடுக்காமல், அவங்களோட எண்ணங்கள் நிறைவேறாத அளவுக்கு ஆட்சி செய்யற ஒரு சமூக நீதி மாடல் கொண்ட திராவிட மாடல் ஆட்சி. அதனாலதான் இது வந்து சாத்தியமானுச்சு. இப்போது நாங்க திமுக வந்து 234ல வந்து 200 தொகுதி வேணும், 200 தொகுதி வெல்லும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து குறிக்கோள் வைத்து அதுக்கு செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த 200 தொகுதி குறிக்கோள் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கான ஒரு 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 தேவையே கிடையாது. 200 அவங்க வந்து ஜெயிச்சா போதும். ஆனா 200 தொகுதி வேண்டும் அப்படிங்கிறது என்னன்னா, இங்கே ஆதிக்க சக்தியான பாஜக அப்படிங்கிறது வந்து மாநில அரசுகளை வந்து சிதைக்குது. மாநில அரசுங்களோட அதிகாரங்களை வந்து சிதைச்சு மாநில அரசை வந்து அடிமையாக்கி அதன் மூலமாக இந்தியா முழுக்க ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவனம் அப்படின்னு நினைக்குது. இப்போ அந்த பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்க்கும், தீவிரமாக எதிர்க்கும் ஒரு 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 பிரதான கட்சி வந்து திமுக மட்டும்தான் இங்க இந்தியாவிலேயே. அப்படி பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா இங்க திமுகவுக்கு வந்து ஒரு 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 குறிப்பிட்ட பலம் இருந்தா மட்டும்தான் நாம வந்து இந்திய அளவுல வந்து பாசிச சக்தியான பாஜக வந்து எதிர்க்க முடியும். அதனாலதான் நாங்க வந்து 234 தொகுதிக்கு 200 தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து குறிக்கோளோட செயல்பட்டு இருக்கோம். இது வந்து எப்படியும் வெல்ல போகிறார்கள் திமுக, ஆனால் எதையாவது செய்து இங்க கலவரம் செய்யணும் அப்படின்னு நினைச்ச பாஜகவோட திட்டம் தான் இந்த திருப்பரங்குன்றம். இது நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த ஒரு 3 நாட்கள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மைகளை வந்து தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் கூட நான் சொல்லிடுறேன், அந்த தீபம் ஏற்றும் வழக்கமான தீபம் ஏற்றும் இடம் அப்படிங்கிறது வந்து கோயில் அருகே இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏற்றுறது வழக்கம். அதுதான் காலம் காலமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க கேட்கறது எங்கன்னா, தர்கா பக்கத்துல இருக்கிற நிலத்தை வந்து அளக்கிறதுக்காக ஒரு தூண் ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த தூண் வந்து அந்த இஸ்லாமியர்கள் வழிபடுற சிக்கந்தர் தர்கால இருந்து சில மீட்டர் தொலைவுல இருக்கு. இப்ப அங்க விளக்கு ஏத்தணும் அப்படின்னு சொல்லி ஏன் அடம் பிடிக்கணும்? இவங்க கூட சொல்றாங்க இஸ்லாமியர்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே, நீங்க தான் திமுக தான் இதை வச்சு, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இஸ்லாமியர்களை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலைனாலும் நாம வந்து இஸ்லாமியர்களுக்கான வழிபடுற உரிமைங்கிறது ஒண்ணு இருக்கு. அங்க கொண்டு போய் நீங்க வந்து நான் வழிபடுவேன். இதே விஷயம்தான் அயோத்திலையும் நடந்துச்சு. அயோத்தியில மசூதி உள்ள போய் இல்லாத ஒன்ன காமிச்சு இதுதான் அங்க இருந்த வந்து சிலை, இது வந்து அயோத்தியில வந்து ராமர் கோயில் இருந்ததற்கான ஆதாரம் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க உள்ளே நுழைஞ்சாங்க. உள்ள நுழைஞ்சு பாபர் மசூதியை இடிச்சாங்க. இப்ப அதே மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இங்க செயல்படுத்தணும். இப்ப இன்னைக்கு வந்து சொல்றாரு நயினார் நாகேந்திரன், அயோத்திய ஆனா என்ன தமிழ்நாடு அப்படின்னு கேக்குறாரு. இது வந்து எவ்வளவு பெரிய வன்மம் கொண்ட ஒரு மனநிலை. இந்த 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 வன்மம் கொண்ட மனநிலை அப்படிங்கிறது ஏன் எப்படி வருது? மேல இருந்து சொல்றதுனால தானே அவர் இங்க தமிழ்நாடு பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் இருந்து அது வருது. இப்ப அயோத்தி மாதிரி தமிழ்நாட்டை ஆக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். இந்த அப்படி ஆக்கிட்டா போதும் இங்க அப்படின்னு. ஆனால் அது இங்க வந்து திமுக இருக்கிற வரைக்கும் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மனசுல வந்து மனிதாபிமானம்ங்கிற ஒண்ணு இருக்கு. நேற்று முன்தினம் நடந்தது வந்து முதலமைச்சரோ காவல்துறையோ சட்டத்தை மதிக்கல. நீதிபதியை வந்து ஏன் மதிக்க வேண்டும்? முதல் விஷயம் புரிஞ்சுங்க. நீதிபதி வந்து நீதிபதியோட வேலை என்ன? நீதி வழுவாமல் காப்பாற்றுவதுதான், எல்லோருக்கும் சமமாக செயல்படுவதுதான். ஆனா gr swaminathan அவர்கள் அப்படி செயல்படுறாங்களா? ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் வந்து தான் வந்து ஒரு முழு இந்துத்துவவாதி அப்படிங்கிறத வந்து எல்லா இடத்துலயுமே வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அது வந்து ஒரு நீதிபதி செய்யக்கூடிய செயலா? அது அவர் எந்த அளவுக்கு நடுநிலையோட இருக்க வேண்டும்? ஒரு நீதிபதிக்கான வரைமுறைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே அவர் மீறிட்டு இருக்காரு தொடர்ந்து. சரி, இந்த வழக்குலையும் அவர் வந்து உடனே வந்து நீதிமன்ற காவலுக்கு இருக்கிற ராணுவ படையை வந்து அனுப்பிவிட்டு நீங்க வந்து போய் விளக்கேற்றுங்க அப்படின்னு ஒரு தனிநபர்கிட்ட சொல்றது வந்து எந்த வகையில வந்து ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பா இருக்கும்? முதலமைச்சர் அவர்கள் அறத்தின் வழியில் நின்று இந்த விவகாரத்தை அணுகியதால் தான் தமிழ்நாடு மிகப்பெரிய கலவரத்தில் இருந்து தப்பியது. அதாவது நம்ம வந்து நீதி, அநீதி, சட்டம், நடைமுறை, புரோட்டோகால் அதெல்லாம் பார்க்கறதை விட அறம்னா என்ன? அறம்ங்கிறது என்ன? மனிதம், மனிதாபிமானம் தான் அறம். அந்த மனிதாபிமானம் அடிப்படையில் பார்த்தால் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்கேயோ உயர்ந்து விட்டார். பாஜகவால் இந்த இந்த 3 நாட்களாக நாம் வந்து தொடர் கலவரங்களை உருவாக்க திட்டமிட்டிருந்த நிலையில் அது ஆரம்ப கட்டத்திலேயே சுக்குநூறாகி தவிடு பொடியாகி விட்டது அப்படிங்கிறதுனால வாங்க மன உளைச்சல்ல இருக்காங்க. இரண்டாவது, பாஜக இந்த மாதிரியான கலவரங்களை தூண்டிவிட்டு எப்படியாவது தன்னை ஆட்சி கட்டிலில் அமர்த்திவிடும் என்று கனவு கண்டு கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இப்போது வந்து கவலையில ஆழ்ந்துட்டாரு. தமிழ்நாட்டுக்கு இப்போது மட்டுமல்ல, எதிர்காலத்துக்கும் சேர்த்து மு.க. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவர் தான் தேவை. அதுவும் குறிப்பாக இந்தியாவை வந்து ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து இந்து சாம்ராஜ்யம் உருவாக்க வேண்டும் அப்படின்னு பல வகையில முயற்சி பண்ணிட்டு இருக்கிற பாஜக போன்ற ஒரு பாசிச சக்திக்கு எதிராக களமாடுறதுக்கு திராவிட மாடல் போன்ற திமுக போன்ற ஒரு இயக்கம் தான் தேவை. அதனால்தான் மக்கள் வந்து தொடர்ந்து வெற்றிகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வரும் 2026 தேர்தலிலும் கூட இது எதிரொலிக்கும். ஏன் இதை வந்து தேர்தலோட முடிச்சு போட்டு பேசுறாங்க, பேசணும் நீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் நீங்க பாருங்களேன், பாஜக வந்து எப்போதெல்லாம் இந்துக்களை வந்து காப்பாற்ற வேண்டும் என்று கையில எடுக்குது. இதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல வந்து வேல் யாத்திரைன்னு ஒண்ணு பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த வேல் யாத்திரை எப்ப பண்ணாங்க தெரியுமா? ஞாபகம் இருக்கா? 2020 நவம்பர் இறுதியிலிருந்து டிசம்பர் முதல் வாரம் வரைக்கும் பண்ணாங்க. ஏன் அப்படி பண்றாங்க? அவங்களோட அஜெண்டா இது. சரியாக தேர்தல் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பு நம்ம வந்து இங்க இந்த அஜெண்டா படி எடுக்கணும், அந்த அஜெண்டா படி செயல்படணும். அதே போலதான் 2026 தேர்தலுக்கு 6 மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட அஜெண்டா தான் இந்த திருப்பரங்குன்றம் விஷயம். இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்திலேயே அவங்க பெரிய அடி வாங்குறதுனால இனிமே அடுத்தடுத்து எதையாவது எடுத்துட்டு வருவாங்க கண்டிப்பா. அவங்க கிட்ட மக்களாகிய நீங்கள் வந்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நீங்க வந்து எதிர்கட்சியா தானே இருக்கீங்க, எதிர்கட்சியா இருந்தா தானே செயல்படணும். சரி, நீங்க வந்து இந்துக்களை கூடுங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறீங்க, நாங்க வர்றோம். எதுக்காக வரோம்? இந்துக்களை காப்பாத்துறீங்க. இந்துக்களை எதுக்காக காப்பாத்துறீங்க? என்ன எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு கேளுங்க முதல்ல. சாமி கும்பிட உள்ள உங்களுக்கு வந்து கோயில் சரியில்லை, அது இல்ல, அறநிலைத்துறை, இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பாஜக சிறு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காங்கிறத அவங்க கிட்ட கேளுங்க பதிலுக்கு. இத்தனை காலமாக மக்கள் பிரச்சனைகள்ல எதற்காகவாவது நீங்க வந்து போராட்டம் நடத்திருக்கீங்களா, ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கீங்களா, இல்ல மக்களை வந்து கூப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. இந்துக்களுக்கு இங்க என்ன பிரச்சனை இருக்குங்கிறத கேளுங்க. இந்துக்களுக்கு பிரச்சனை இருக்கும் போதெல்லாம் நீங்க வந்தீங்களான்னு கேளுங்க. இப்போது வந்து ஆலயத்துல வந்து உள்ள விடாம தடுத்த போது நீங்க வந்தீங்களா அப்படின்னு கேளுங்க. ஜாதி இந்துக்களை வந்து உள்ள விடாம தடுத்த பிரச்சனைகளும் போது நீங்க வந்தீங்களான்னு கேளுங்க. இது போன்ற பிரச்சனைகள் நடக்கும் போதெல்லாம் நீங்க வந்தீங்களான்ட்டு கேளுங்க. அப்புறமா நீங்க இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம். முதலில் ஒரு எதிர்கட்சி, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு எங்க கூப்பிடுங்க, நீங்க உங்க கூட போராட்டத்துக்கு அப்படின்னு நீங்க துணிச்சலா பேசுங்க. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் வந்து கேள்வி கேட்கறதுனாலதான் அவங்களால இங்க வந்து கால் ஊன்றவே முடியல. பாஜக இனியாவது திருந்தி பாஜகவும் சரி, பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் சரி, இல்ல இந்து முன்னணி போன்ற அமைப்புகளும் சரி, இனியாவது திருந்தி தமிழ்நாட்டு மக்கள் பகுத்தறிவுவாதிகள், மிகவும் புத்திசாலிகள். அவங்ககிட்ட வந்து இது போன்ற கலவரங்களை தூண்டிவிட்டு அவங்களோட மக்களோட மனசுல வந்து விஷத்தை விதைச்சு அது மூலமா நீங்க வந்து அறுவடை செய்யலாம்னு நினைக்கிறது வந்து நடக்கவே நடக்காது. அதனால ஆக்கப்பூர்வமான அரசியல்ல தயவு செய்து ஈடுபடுங்க.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?